அடுத்த மாதம் ஈரோட்டில் இடைத்தேர்தல் நடக்க போகுது. இது வந்து நேரடியாக திமுகவும் சீமானுடைய நாம் தமிழரும் மோதுறாங்க.
ஆமாம் சார்.
உங்க கருத்துப்படி யார் சார் ஜெயிப்பாங்க?
ஆனால் திமுக தான் ஜெயிக்கும். ஆனால் நியாயமாக வந்து மா நாம் தமிழர் ஜெயிச்சா நல்லாயிருக்கும்.
இல்லை, நாம் தமிழர் தான் வெற்றி பெறுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
எப்படி சார் சொல்றீங்க?
நம்ம மக்கள் இப்போ வந்து கட்சியில் வந்து இப்போ திமுகவுக்கு கொஞ்சம் எதிர்ப்பு உண்டான மனசு மனப்பான்மையில் மக்கள் நிறைய இருக்கிறாங்கன்னு நான் பார்த்ததில், அதில் சீமானுடைய இதுக்கு வந்து ஆதரவு கொடுக்குற மாதிரி ஒரு மக்கள்கிட்ட ஒரு இது தெரியுது. ஒரு அதை பற்றி அவரை பற்றி பேசாதவங்க கூட பரவாயில்ல, இவர் இப்போ பொதுவான கருத்துக்கள் நல்ல கரெக்டான வார்த்தைகள் பேசுகிறாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட மக்கள் சொல்கிறாங்க. அதை வச்சு நான் சொல்கிறேன், சீமானுக்கு வாய்ப்பு இருக்கிறதா எனக்கு நம்பிக்கை.
ஈரோடு இடைத்தேர்தல் நடக்க போது திமுகவும் நாம் தமிழர் கட்சி நேரடியாக மோதுறாங்க. யார் தான் சார் ஜெயிப்பாங்க? உங்க கருத்து என்ன சார்?
இப்போ அது இடைத்தேர்தலில் பார்த்தோம்னா எப்படியும் டிஎம்கே தான் வரும். ஏன்னா அவங்க எப்படி பார்த்தாலும் காசு அடிச்சிருவாங்க. ஆனால் சீமான் அண்ணன் எப்பயும் மாதிரி ஒன்றுமே இல்லாமல் எதிர்த்து நிற்க வேண்டியது நின்றுட்டே தான் இருப்பார் அவரும். அது ஆனால் அவர் வந்துட்டாருன்னா ஒரு வித்தியாசம், ஒரு ஆள் சட்டமன்றத்துக்குள்ளே போயிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஜெயிச்சா நல்லா இருக்கும்.
ஆமாம்.
அந்த நம்பிக்கைலாம் இருக்கா சார் உங்களுக்கு?
இல்லை, நம்பிக்கை இல்லை. அவங்க முறையாக தேர்தல் நடக்காது. முறையாக முறையாக தேர்தல் நடக்காது.
ஆ
நம்ம ஏற்கனவே இதே இடைத்தேர்தல் பார்த்தோம்.
ஆ
அப்புறமா வந்து இன்னொரு தொகுதியிலையும் இடைத்தேர்தல் பார்த்தோம். அங்கேயும் சரியாக நடக்கலை. அந்த காரணத்தால் தான் நான் சொல்கிறேன்.
இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஆளுங்கட்சி தான் வருவாங்க.
ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். ஆமாம் ஆமாம்,
வேற கூட போட்டி போடுற யாரும் வர முடியாது.
வர முடியாது. ஏன்னா இவங்க வந்து பணம் செலவு பண்ணுறதுக்கு இவங்கள்ட்ட வாய்ப்பு கிடையாது. அவங்க பணம் நிறையா செலவு பண்ணுவாங்க.
இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் வருது. அதுல வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அப்புறமா திமுக போட்டிடுறாங்க. அதுல யார் வெற்றி பெறுவாங்கம்மா?
திமுக தான் வெற்றி பெறுவாங்க.
ஏம்மா?
ஏன்னா அவங்க எல்லாமே நல்லது செஞ்சுன்னுக்குறாங்க. கொரோனாலேருந்து நம்ம தேசத்தை காப்பாற்றுனாங்க, இந்தியா தேசத்தை.
வந்து முதல் முறையா திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் நேரடியாக மோதுறாங்க.
ஆ ஆமாம்.
உங்க கருத்துப்படி யார் சார் ஜெயிப்பாங்க?
ஆளுங்கட்சிக்கு மெஜாரிட்டி அதிகம்.
ஆ
பட் இருந்தாலும் வந்து இவங்க டஃப் கொடுப்பாங்க.
யார்?
ஆ சீமான் அவங்க தம்பிங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டஃப் கொடுப்பாங்க. பட் ஆனால் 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 ஆளுங்கட்சி தான் வந்து கொஞ்சம் மெஜாரிட்டியாக வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஏன் சார் எல்லாம் ஆளுங்கட்சியே சொல்றீங்க? ஒரு இடைத்தேர்தல்லாம் ஏன் ஆளுங்கட்சி தான் வருவாங்கன்னு என்ன இருக்கா?
அப்படி இல்லை சார். ஆனால் ஆப்போசிட் யாரும் இல்லை, இல்லை ஸ்ட்ராங் பர்சன் யாரும் இல்லை. ஸோ ஆப்போசிட்டில் வந்து ஒரு ஸ்ட்ராங் கண்டென்ஸ் யாரும் வந்து இருந்தால் கொஞ்சம் வந்து கொஞ்சம் தி திமுகவுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும்.
சாதகமா இருக்கு.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எல்லாமே வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு பர்சன் மட்டும்தான் ஆப்போசிட்டில் நிற்கிறாங்க. பட் அவங்களும் இல்லைன்னா வந்து அன்அப்போஸ்டாகவே இவங்க வந்துடுவாங்க. இருந்தாலும் இவங்க வந்து நிற்கிறதுக்கு காரணமே வந்து ஒரு ஆப்போசிட் பர்சன் யாராவது ஒருத்தங்க இருக்கணும் அப்படிங்கிற டெமோக்ரஸி வந்து ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காக பண்ணுறாங்க. பட் ஆனால் வந்து அவங்க வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. ஆனால்
உங்க மனசுல ஒண்ணு இருக்குல்ல சார், எனக்கு இவங்க தான் ஜெயிக்கணும்னு நீங்க நினைப்பீங்களா? அது யார் யாரு சொல்லுங்க?
இப்போதைக்கு ஆளுங்கட்சி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மட்டும்தான் இருக்குது. மனசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி வேணான்னு தான் தோணும். பட் இப்போதைக்கு ஒரு ஒன் இயர் இருக்குது. ஒன் இயர் முடிஞ்ச பிறகு தான் வந்து என்னன்றது தெரியும்.
திமுக, நாம் தமிழர் இரண்டு கட்சிகள் தான் போட்டிடுறாங்க. இதுல யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
டெஃபினட்டாக டிஎம்கே தான் வருவாங்க.
எதனால சார்?
ஏன்னா அவங்க கண்டினியூஸாக அவங்க தான் வின் பண்ணிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் இப்போ தான் கொஞ்சம் க்ரோத்தில் வராங்க. அதன் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இவங்க ஆல்ரெடி ரூலிங்கில் இருக்காங்க. இல்லை, டெஃபினட்டாக அவங்க தான் வருவாங்க.
ரூலிங்ல இருக்கிறனால அவங்க வருவாங்கன்றீங்களா?
இல்லை, எப்போவுமே அவங்க தான் வருவாங்க. ரூலிங்கில் இருக்கிறதால அவங்க தான் வருவாங்க.
ஏன் சார் இவ்வளோ?
பட் ஆனால் அவங்க ஓரளவுக்கு நல்லா செஞ்சுருக்காங்க கண்டினியூஸாக. மக்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. தௌசண்ட் வந்து என்ன தான் நிதி நெருக்கடி இருந்தாலும் மக்களுக்கு தேவைப்பட்டது அந்த அத்தியாவசியம் எல்லாமே செஞ்சுட்டாங்க.
என்னென்ன பண்ணியிருக்காங்க சார்?
அதான் தௌசண்ட் ருபீஸ் ஸ்கீம் தராங்க.
ஆ,
அப்புறம் இலவச பஸ் பயணம் தராங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரெண்டு பேருக்கும் தராங்க. ஜென்ஸுக்கும் தராங்க, உமன்ஸுக்கும் தராங்க.
இல்ல, இடைத்தேர்தல் அப்படின்னாலே வந்து ஆளுங்கட்சி தான் சார் வின் பண்ணுவாங்க.
சார்.
நீங்க எப்படி சீமான் வருவார் அப்படின்றீங்க?
அது நியாயமாக நடக்கிற சந்தர்ப்பத்தில் சீமான் வருவார். அதில் வந்து நியாயம் இல்லாமல் இருக்கிறது தான் திமுகவுக்கு சாதகமாக இருக்கும்.
நியாயமா நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது அது யாருமே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது இன்னைக்கு.
போன வருஷம் போன இடைத்தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் மண்டபத்தில் அடைச்சிட்டு கொலுசு கொடுத்தாங்க.
ஆ ஆ அந்த மாதிரி இதெல்லாம் நடந்ததுல்ல. அப்படி இருக்கிற வாய்ப்பில் வந்து நாம் எப்படி நம்பிக்கை குறைவு தான். ஏன்னா அது நடக்கணும், மறுபடியும் கூட நடக்கலாம், எது வேணால் செய்யலாம். அவங்களுக்கு வந்து பவர் இருக்குது, வச பண வசதியும் இருக்குது அவங்கக்கிட்ட. ஆனால் சீமான்கிட்ட வந்து அந்த ஒரு வாய்ப்பு இல்லாததுனால அது கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட் இருக்குது அவருக்கு. ஆளுங்கட்சியில் வந்து இந்த பண பலமும் இதுவும் ஒரு சாதகமாக அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்.
சார், சட்டமன்ற தேர்தலில் நேரடியாக போட்டி விட்டு சீமானாலேயே ஜெயிக்க முடியாத போது நீங்க ஒரு இடைத்தேர்தலில் சீமான் ஜெயிச்சிருவாருன்னு இவ்வளோ கான்ஃபிடண்டாக சொல்றப்போ காமெடியா இருக்கு சார்.
ஆ காமெடியாக தெரியுது. ஆனால் அப்படி நீங்கள் நினைக்க முடியாதுல்ல. அதாவது முடிவுகள் வரும்போது தான் கருத்துக்கள் வந்து முடிவு தெரியும். நான் ஒரு கருத்து சொல்லலாம், எனக்கு தெரிஞ்ச கருத்து நான் சொல்லலாம், முன் முன்னொரு பத்து பேர் அவங்க கருத்தை சொல்லலாம். ஆனால் தேர்தல் முடிவு தான் வந்து எதுவுமே எப்போவுமே ஒரு முன்கூட்டி சொல்லக்கூடிய அணி கணிப்புகள் எப்போவுமே நடந்ததில்லை. அது ஒரு உண்மை இல்லைங்களா?
இப்போ நிறைய பெரிய கட்சிகளை விலகிட்டாங்க சார், எப்படி பாக்குறீங்க? ஏடிஎம்கே பெரிய கட்சி தான், அது விலகிடுச்சு. பிஜேபி விலகிடுச்சு.
ஆக்சுவலாக வந்து அவங்க வந்து வில விலகக்கூடாது. அவங்க வந்து நே- அவங்க வந்து போட்டியிடணும். போட்டியிட்டால் தான் இப்போ இருக்கிற அவங்களுடைய செல்வாக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக கண்டிப்பாக போட்டி போடணும். அவங்க போட்டி போடாமல் இருக்கிறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.
சரி சார், இன்னொரு கேள்வி உங்ககிட்ட. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி இருக்கும்போது கோவன் ஒருத்தர் வந்து மதுவுக்காக போராடினார் போராடி போராடினாரு.
போராடணும்.
ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா ஒரு ஆளை காணோம். இப்போ திடீர்னு இப்போ வந்து பெரியார் பெரியாருக்காக போராடிட்டு இருக்காரு. சீமான் போராடினாரு, சீமான் வந்து பெரியாரை பத்தி தப்பா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராக போராடிட்டு இருக்காரு. இந்த மாதிரி உள்ளவங்களை எப்படி பாக்குறீங்க?
இவங்கெல்லாம் சீசன் அரசியல்வாதிகள் மாதிரி. அவங்க அவங்க வந்து எப்படின்னா, அவர் நம்ம மே பதினேழு இயக்கத்தோட காந்தி, அவங்கெல்லாம் வந்து எப்படின்னா இந்த மாதிரி திமுகவுக்கு எதிரான ஒரு திக திமுகவுக்கு எதிரான ஒரு விஷயம் வரும்போது தான் வெளியே வருவாங்க. மீதி நேரம்லாம் உள்ளே போயிடுவாங்க. உள்ளே போய் அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியாது. நாட்டில் அநியாயம் நடக்கும்போது நிறைய அநியாயம் நடக்குது. இப்போ யூனிவர்சிட்டியில் அந்த பொண்ணுக்கு அந்த பிரச்சனை நடந்தது. அது மாதிரி நிறைய பிரச்சனை நடந்துச்சு, கொலை நடந்துச்சு.
ஆஹ் அந்த இவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை, அந்த மாதிரி வழக்கு, நிறையா கொலை வழக்கு, அந்த மாதிரி க- கற்பழிப்பு வழக்குலாம் நடக்கிறப்பெல்லாம் அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னே தெரியாது. அவங்க இந்த சினிமா துறையில் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் எங்கே போகிறாங்கன்னே தெரியாது. ஆஹ் இது அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் அவங்க வெளியே வரமாட்டாங்க. இப்போ இந்த மாதிரி அவங்களுக்கு அகேன்ஸ்டாக யாருன்னா பேசிட்டாங்கன்னா அவங்க வெளியே வருவாங்க.
முதல் முறையா என்டிகேவும் திமுகவும் நேரடியாக மோதுறாங்க. உங்க கருத்துப்படி யார் சார் ஜெயிப்பா?
ம். கருத்துப்படினா ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் இப்போ. டிஎம்கே தான் இப்போதைக்கும்.
எதனால இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஆளுங்கட்சி ஜெயிக்கும் அப்படின்னு கான்ஃபிடண்டா சொல்றீங்க?
என்ன, அவங்களுக்கு தான் பவர் அதிகமாக காட்டுவாங்க. மக்களும் இப்போதைக்கு பவர் அதிகமாக இருக்கிற பக்கம் தான் மக்களும் அதிகமாக சாஞ்சிருக்காங்க. நேர்மை இருக்கிற பக்கம் அவ்வளோ சாயலை. அதுவே பெரிய இதுதான்.
இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் வருது. அதுல வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அப்புறமா திமுக போட்டிடுறாங்க. அதுல யார் வெற்றி பெறுவாங்கம்மா?
திமுக தான் வெற்றி பெறுவாங்க.
ஏம்மா?
ஏன்னா அவங்க எல்லாமே நல்லது செஞ்சுன்னுக்குறாங்க. கொரோனாலேருந்து நம்ம தேசத்தை காப்பாற்றுனாங்க, இந்தியா தேசத்தை. அதுக்கப்புறம் நல்லது தான் நல்லா எல்லாம் செஞ்சுன்னுக்குறாங்க.
இந்தியா தேசத்தை காப்பாத்துனாங்களா?
நம்ம சென்னையை காப்பாற்றுனாங்க இல்லையா?
கொரோனால எப்பமா இல்ல, கொரோனால வந்து அதிமுக ஆட்சி இருந்தது, திமுக எப்படி காப்பாத்துனாங்க?
என்ன இந்தியா தேசமா?
திமுக அவங்க வந்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்ததுல, சிஎம் எலெக்ஷனில் வந்து நம்ம நாட்டை காப்பாற்றுனாங்க இல்லையா? அது காப்பாற்றினார். வந்தவுடனே நாலாயிரம் ரூபாய் போட்டார். அந்த மழையிலேருந்து நம்ம தேசத்தை காப்பாற்றினார்ல, இந்தியாவை, தமிழ்நாடு சென்னையை. அதுக்கப்புறம் நம்மளுக்கு எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் எங்களுக்கு எல்லாமே சென்னையில் நல்லா செய்கிறாரு. எங்கள் மனசு கோணாவது எல்லாமே நல்லா செய்கிறாரு.
சீமான் இப்ப ஜெயிக்க மாட்டாரா இடைத்தேர்தல்ல?
ஜெ கண்டிப்பாக அவர் தான் ஜெயிப்பார்.
சீமானா?
சீமானு சீமானு இல்லை, திமுக தான் ஜெயிக்கும்.
ஏமா சீமானா இல்லன்ட்டீங்க?
திமுக தான் தான் வரங்க.
ஏன், அவரும் நிறைய நல்லதெல்லாம் பேசுறாருல.
எங்களுக்கு இவரை தான் பிடிச்சிருக்குது. எங்களுக்கு ஸ்டாலின் தான் பிடிச்சிருக்குது.
சரிம்மா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருமா சிஎம் வரணும்?
மு க ஸ்டாலின் தான் வரணும்.
ஸ்டாலின் எப்படி இவ்வளவு கான்பிடண்டா சொல்றீங்க?
கண்டிப்பாக அவர் தான் வருவார். நல்லது செய்கிறார் அவர்.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல யாருக்குமா வரணும்?
இந்த ஆட்சியை தொடர்ந்து இருந்தால் நல்லா இருக்கும்.